இன்றைக்கி சுகர் பேஷண்ட்ஸுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான dosai ரெசிபிங்க, pasiparuppu murangaikeerai dosai. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு நான் தோலோடு இருக்கிற பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற சிறுபருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்புங்கிறது கால் கிலோ அளவுங்க, பதினஞ்சு dosai வரும். ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஊறக்குள்ளே ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை வதக்கி விட்டுறலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து மிளகு, ரெண்டு பல் பூண்டு சேர்த்துட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு முருங்கைக்கீரை நல்லா வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சுட்டு ஒரு மணி நேரம் பாசிப்பருப்பு ஊறிடும். இந்த pasiparuppu முருங்கைக்கீரை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு பாசிப்பருப்பு ஊற வச்ச தண்ணியவே சேர்த்தி நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. Dosai மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்து வச்சுட்டு அப்போதைக்கு அப்போவே dosai ஊற்றலாங்க. இந்த மாவு புளிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
நார்மலான dosai மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த dosai வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்போட மணமும் சூப்பராக இருக்குது. அதிகமான ப்ரோட்டீன் ஃபைபர் சத்து உள்ளதுங்க. ட்ரை பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும்.